அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு தலைகுனியும் வீடியோட உங்களை சந்திக்கின்றேன். ஆம், எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி சொன்னார். அதாவது என்ன, Dr.Archuna வந்து நாட்டை கட்டி எழுப்புவார் என்று பார்த்தா வீட்டை கட்டி எழுப்பி விட்டாராமே, 3 மாடி கட்டிடமாம், சொகுசு மாளிகையாம், அங்கே மேலே ஸ்விம்மிங் இருக்காம், அது இருக்காம், இது இருக்காம், அப்படி வசதியோட கட்டுறாராம் அவருடைய காணிக்கை என்று சொன்னார். நானும் நம்பவில்லை. தேடி ஆராய்ந்து பார்த்தேன். ஆராய்ந்து தேடி பார்த்த அவருடைய வீட்டு ஒரு வீடு அமைப்பு கட்டிய அரைக்குறையில் ஒரு ஃபோட்டோவை கண்டுபிடித்தேன். பலர் கருத்துக்களையும் சொல்லியிருந்தார்கள். ஸோ அவர்களின் கருத்துப்படி பார்க்க, அதாவது வன்னி மைந்தன் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சார், Dr.Archuna என்ற பழைய நண்பன், சிநேகிதம். அதாவது ஒன்று ஒன்று நாங்கள் புரிந்து கொள்ள வேணும். எல்லாரையும் கொண்டு வந்து எங்களுடைய டிக்டாக்கில் நாங்கள் அட்வர்டைசிங் செய்யக்கூடாது. ஏன்னா அது செய்யும் பொழுது இவர்கள் நல்லவர்களாக கெட்டவர்களாக இருப்பார்கள் என்று யாருக்கும் தெரியாது. முதல் இவர்கள் ஏதேனும் சாதித்த பிறகு அவர்களை கொண்டு வர்றது என்னை பொறுத்தவரை மேல். ஆனால் வன்னி மைந்தன் வந்து அதில் தோத்து விட்டார் என்று சொல்லலாம். அதனால் இப்போ பல விடயங்களை அவர் எதிராக கத்தி கொண்டிருக்கக்கூடிய அவற்றை கதையை நான் நம்ப இயலாது 100%. ஸோ என்றாலும் என்ன ஒரு வீடியோ பார்த்தேன். பார்க்கும் பொழுதுதான் உண்மை மாதிரியும் தெரியுது, பொய் மாதிரியும் தெரியுது. ஸோ அதாவது அந்த வீடு வந்து அவருடைய அல்லது அவருடைய தம்பியாரின் வீடு, அதாவது சகோதரரின் வீடு என்று குறிப்பிடப்பட்டது. சரி, உண்மையை சொல்ல போனால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Dr.Archuna வந்து பெரிய ஒரு விடயம் செய்திருக்கார் எங்களுடைய ஈழத் தமிழர்களுக்காக. அந்த மருத்துவ மஃபியாக்களே காட்டி கொடுத்துருக்கிறார். ஸோ அது உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். ஸோ அப்போ அந்த டைமில் வந்து அவருக்கு அந்த மருத்துவத்தால் வர சம்பளத்தை வச்சே வாழ்ந்தவர். ஆனால் அவர் சம்பளம் மட்டும்தான் எடுத்தவர், கிம்பளம் எடுக்கல என்றதை அவர் அந்த மருத்துவ மாஃபியால் காட்டி கொடுத்ததுன்னு தெரியுது. ஆனால் அதுக்கு பிறகு அவர் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்று இப்போ வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். ஆனால் அவருக்கு வந்து அவ்வளோத்துக்கு வீடுகளுடன் கட்டி பெரிய அளவில் எடுக்கிற அளவுக்கு அங்கே இப்போத்த அரசாங்கம் கொள்ளை அடிக்கவோ இல்லாட்டி அதுக்கோ விட போகிறதும் இல்லை. ஆனால் அவர் ஒரு நல்ல மனிதன், அதை செய்ய போகிறதும் இல்லை. ஆனால் எப்படி இப்படி வீடு கட்டுறதுக்கு அவற்றை காணிக்கு விட்டார் இல்லாட்டி தம்பிக்கு பணம் வந்ததுன்றதை என்னை பொறுத்தவரையில் அந்த டாக்டர்கிட்ட பெரிய அபிமானத்துக்குரியவர்கள் பல கருத்துக்களை எழுதுங்க. அதை விட என்னை பொறுத்தவரை இதுக்கு சிறந்த வழி டாக்டரே அவரும் ஒரு கருத்துக்களை இதுக்கு பதிவிடுறது நல்லது. ஏனென்றால் நிச்சயமாக கெட்ட பேர் வந்து பந்திச்சா இருந்தால் அது ஒரு நாளும் அழிக்க முடியாது. இது என்னுடைய கருத்து அல்ல, ஒரு நண்பர் எனக்கு சொன்னதுக்காக அதை நான் வீடியோ ஆக்கி உங்கள்ட பார்வைக்கு விட்டுருக்கிறேன். உங்கள்ட கருத்துக்களை கூச்சப்படாமல் வெக்கப்படாமல் கீழே எழுதுங்க. நன்றி, வணக்கம். முடிஞ்சவரை சேவை பண்ணுங்க.